சாமியோட பேர், ஆனால் டிபியில் பேய் வச்சுருக்கீங்க. ம், என்னமோ பிடிச்சிருக்கு வச்சுருக்கீங்க. ஆர்த்தி. இனிய வணக்கம், இரவு வணக்கம். Ganeshamoorthy, thank you so much brother. Hi Pradeep, hi. உண்மைதான் பிரதர், நம்ம ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கல, அது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரியாக இருந்தது தான். ஏன்னா எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நமக்கானது நம்மளை விட்டு போகாது. நம்மளை விட்டு போகிற எதுவும் நம்மளுக்கானதாக இருக்காது. ரொம்ப சரிதானே. Hi Crazy Vicky, hello Ram bro, hi Raja. Hunter, நமஸ்தே, நமஸ்கார். எப்படி இருக்கீங்க Aishu sister? Hi Abhi, Abhimanyu. இனி இரவு வணக்கம். ஓம் நம சிவாய முத்து. இனிது அக்கா சாப்பிட்டீங்களா? வானு என்னது வானுங்க ராம், என்னது புரியல. பாவம் அந்த பொண்ணு தனியாக புலம்பிக்கிட்டு இருக்கு. என்ன ஹண்டர் பண்ணுறது? உண்மை ஒன்று தெரியுங்களா? தனியாக நம்ம புலம்புனா சில நேரம் நம்ம கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு அங்கே காயப்படுத்த யாரும் இருக்க மாட்டாங்கல்ல. நம்ம மட்டும் தான் நம்ம பேசிக்கிறோம். அதனால் அது தனிமை கூட நல்லது தானே. வணக்கம் உங்கள் மணி, வணக்கம். ஹாய் பால்ராஜ். நாகூர். என்ன சாப்பிட்டீங்க ஹண்டர்? ராம் என்ன சாப்பிட்டீங்க? ஐசி சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஹாய் சாமி, ஹாய். ஓகே, அப்புறம் வரேன். ஓகே ராம், போயிட்டு வா. டாட்டா, டேக் கேர், பார்க்கலாம். Pradeep Kumar, hello, welcome. ஆமாங்க முருகன், கரெக்டாக சொன்னீங்க. யார் நானா? ஆமாம் பால்ராஜ் அங்கிள், எஸ்.
மணி விஜய் என்னமோ சொல்ல வரீங்க. மார்னிங்லேருந்து லைவ் வரவே இல்லை. ஆமாம், நான் நைட் தான் மோஸ்ட்லி லைவ் வருவேங்க. ஹாய் தம்பி கார்த்திக், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. லைக் போடாதவங்களாம் போட்டுருங்க. Hi friends, welcome. அன்னைக்கு ஹாய், வாங்க விஜய், எப்படி இருக்கீங்க? Welcome. Hi Kumar, welcome. நண்டு குழம்பு அண்ட் ஒயிட் ரைஸ். ஓகே. இன்னைக்கப்புறம் வந்து இது என்ன மந்த்து? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், நவம்பர் வரைக்கும் நினைக்கிறேன் நண்டு இருக்கும். நம்மளை கடுப்பேத்தனே சில கேரக்டர்ஸ் தெரியுது. அதுங்கெல்லாம் என்ன சொல்கிறது? நான் சாப்பிட்டேன் அந்த நான் வந்து இன்னைக்கு இட்லி சாப்பிட்டேன் tiffin. Good night. Okay, good night. Irlandi hi. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Abdul, hello, welcome. இப்போ அப்படியா விஜய்? ஆஹா. ஹாய் சரவணன், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராம், நீங்கள் சாப்பிட்டாச்சா? Keep it up. Thank you Vijay. Good night, sweet dreams. Hi தங்கச்சி, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய்.